ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் hybrid papaya பப்பாளி பழம் தான் மரம் தான் நட போகிறோம். இது வந்து ஹைப்ரிட் வெரைட்டி. ஸோ இது ஷார்ட்டாக இருக்கும்போது ரொம்ப மற்ற நாட்டு மரங்களை போல் பெருசாலாம் வளராது, ஷார்ட்டாக இருக்கும்போதே காய்ச்சிரும். ஸோ இது எங்கேருந்து வாங்கினேன்னா நம்ம லூலு மாலில் இருக்கக்கூடிய ஃப்ளவர் ஃபெஸ்டிவல் நடந்துச்சுல்ல, அங்கே போயிருக்கும்போது தான் இந்த பப்பாயாவும் சேர்த்து தான் வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து அவர் கடையில் இருக்கிறவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இதை வந்து நீங்கள் இந்த க்ரோ பேக்கோட வச்சாலுமே போதும், இல்லைனா ஒரு சின்ன பக்கெட் மாதிரி எதுலையாவது நட்டு வைங்க, அதுவே போதும், அது சூப்பராக காய்க்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம எப்படி அந்த மாதிரி விடுறதுன்னு சொல்லி பார்த்து தான் நான் இன்றைக்கி ஒரு பாட்டில் தான் நட போகிறேன். இது வந்து எந்த பாட்னா, நம்ம வந்து மிளகாய் செடி நட்டு வச்சுருந்த ஒரு பாட்டு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ மண் கலவையுமே ரொம்ப நல்லா உதிரி உதிரியாக தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நான் அந்த கரண்டி எடுத்து அதை கிளறும் போதே மண் கலவை வந்து இறுகவே இல்லை, ரொம்ப நைஸாக தான் இருக்குது. ஸோ இதில் வந்து நடலாம் அப்படின்னு தான் ஐடியா வச்சுருக்கேன். நம்ம எந்த ஒரு செடி வாங்கினாலுமே நம்ம அந்த மண்ணை வந்து வேரோட நடாமல் அந்த மண்ணோட சேர்த்து தான் அதை நடுவோம். ஸோ அதனால் அது வந்து நமக்கு வாடாது, அப்படியே நிற்கும் நமக்கு. அதுக்கப்புறம் அதுலேருந்து நம்ம மண்ணில் வந்து அதோட வேர் பரவி வரும். ஸோ அப்படி தான் நட போகிறோம். இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்க்கு தான் வாங்கியிருந்தேன். என்னடா பப்பாயெல்லாம் 100 ருபீஸ் கொடுத்து வாங்குறா அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ ஹைப்ரிட் வெரைட்டி, ஸோ நமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி தான் இதை வாங்கியிருந்தேன். இப்போ நம்ம பப்பாயா வந்து மண்கலவெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இனி வந்து இதோட க்ரோ பேக்கை வந்து பிச்சு பார்த்தா என்ன பார்த்தீங்களா, அதோட வேர் எல்லாமே நிறைய வந்திருக்கு. ஸோ இனி நம்ம நம்ம பாட்டில் வைக்கும்போது இன்னும் இதோட வேர் நல்லா பரவி சூப்பராக காய்க்கும். இது காய் வரும்போது நம்ம இன்னொரு அப்டேட்டில் அதை பார்க்கலாம். ஸோ நம்ம papaya வந்து அடிக்கடி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது வந்து நமக்கு வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம கொடுக்குறது ரொம்ப நல்லது. இது வந்து இந்த வயிற்றுல இருக்கக்கூடிய பூச்சியெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாமே போகிறதுக்காக இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ எங்களுக்குமே சின்ன வயசில் அந்த மாதிரி தான் வீட்டில் தந்திருக்காங்க. ஸோ நம்ம வந்து அடிக்கடி papaya எடுக்கிறது, papaya வந்து அரைச்சி நம்ம ஃபேஷியலுக்கு எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுவும் ரொம்ப நல்லது, ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. ஸோ தினமும் மேக்ஸிமம் papaya எடுத்துக்க பார்த்துக்கோங்க. தினமும் இல்லைன்னா வீக்லி ஒன்ஸாக அதை எடுக்க பார்த்துக்கோங்க. Thank you friends. என்னோட அந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம.